எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்க எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்கா? ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பா மாமன் இந்த படம் ரிலீஸ்க்கு முன்னாடி நிறைய இடத்துல சொல்லியிருந்தோம். கண்டிப்பா இது உங்களுக்கு உங்க குடும்பத்தோட இந்த படம் கனெக்ட் ஆகும். கண்டிப்பா உங்க எல்லாத்துக்கும் இந்த படம் ரொம்ப பிடிக்கும் 100% நம்பணும்.
அண்ணே ரொம்ப அழுதோனே.
அப்படியா?
எனக்கும் மாப்பிள்ள இருக்கேன், ரொம்ப அழுதேன்.
இந்த மைக்கை கொடுக்குறேன் உங்களுக்கு. யாருக்காவது ரெண்டு பேரும் உண்மைக்கே இந்த படம் என்ன போட்டு நீங்க சொல்லுங்க. என்னது? குடும்பத்தோட வந்திருக்கீங்க, இதுதான் இந்த படத்துக்கு மகிழ்ச்சி. இதே சொல்றாங்க, நாங்க அழுதுட்டோம், எமோஷனல் அப்படின்றாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப இந்த படம் வருஷத்துக்கு இப்படி ஒரு குடும்ப படத்துல நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். உங்க குடும்பத்துல ஒருத்தரா நான் எப்பவுமே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். உங்களுக்கு பிடிச்ச படமா இருக்குன்னு ஆசைப்படுறேன். இந்த சொசைட்டிக்கு ஒரு நல்ல விதமா நான் இருக்குன்னு ஆசைப்படுறேன். அது முடிஞ்சளவுக்கு நான் முயற்சி பண்றேன். உங்க சப்போர்ட் எனக்கு எப்பவுமே கொடுங்க. நல்ல படங்களை எல்லா படத்துக்கும் நீங்க வரவேற்பு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படம் உண்மைக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தா முடிஞ்சளவுக்கு இந்த படத்தை மத்தவங்க சொல்லுங்க, வந்து பார்க்கட்டும். நான் எல்லா சினிமாவுக்கும் சொல்ற மாதிரி இந்த வார்த்தையை சொல்லல. கண்டிப்பா இந்த ஒரு வருஷம் அந்த படம் வந்து எல்லாருமே பார்க்கட்டும், எல்லாமே தெரிஞ்சுக்கட்டும். கணவன்மாருங்க, மாமனார்கள், தங்கச்சிகளா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே தெரிஞ்சுக்கட்டும். தயவு செய்து சொல்றேன், இந்த படத்தை நான் மத்தவங்க போய் சொல்லுங்க, எல்லாத்தையும் வந்து பார்க்க சொல்லுங்க. ரொம்ப நன்றி தங்கச்சிகளா, அக்கா ரொம்ப நன்றி, அண்ணன் தம்பிகள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you மாப்பிள்ள, thank you மாப்பிள்ள, thank you மருமகளே, நன்றி மருமகளே. லவ்யூடா மாப்பிள்ள, லவ்யூடா மாப்பிள்ள. இந்த மாமன் எப்பவுமே உங்க கூட இருப்பேன். Thank you, thank you.
அண்ணன் அக்காவும் தம்பியும் கடைசி வரை இப்படியே ஒண்ணு சேர்ந்து சந்தோஷமா இருக்கும். அதுதான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சார் இருந்ததுக்கு அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப சந்தோஷங்க.
சந்தோஷம் உங்களை பார்த்து பேசினது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. விடுதலை படத்துல இருந்து எனக்கு ரொம்ப உங்க மேல ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம், நல்லா நடிச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
Thank you அக்கா, thank you. கண்டிப்பா அக்கா, நீங்க சொல்ற மாதிரி எல்லா உறவும் இதே மாதிரி கூடாம இருப்பாங்க நம்புறேன்.
ஒரு அக்கா தம்பி இருக்காங்க.
சார் அப்படியே உட்காருங்க, எல்லாரும் அங்கேயே இருங்க, எல்லாரும் அங்கேயே உட்காருங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பா மாமன் இந்த படம் ரிலீஸ்க்கு முன்னாடி நிறைய இடத்துல சொல்லியிருந்தோம். கண்டிப்பா இது உங்களுக்கு உங்க குடும்பத்தோட இந்த படம் கனெக்ட் ஆகும். கண்டிப்பா உங்க எல்லாத்துக்கும் இந்த படம் ரொம்ப பிடிக்கும் 100% நம்பணும்.
ரொம்ப அழுதோனே.
அப்படியா?
எனக்கும் மாப்பிள்ளை இருக்கேன், ரொம்ப அழுதேன்.
இந்த மைக்கை கொடுக்குறேன் உங்களுக்கு. யாருக்கா ரெண்டு பேரும் உண்மைக்கே இந்த படம் என்ன கொடுத்து நீங்க சொல்லுங்க. என்னது? குடும்பத்தோட
குடும்பத்தோட வந்து சந்தோஷமா படம் பார்த்துட்டு போறோம்.
ரொம்ப இது
மனதோடு மனதில் படத்துக்கு அடுத்து ஒரு சூப்பர் ஹிட் படம் கொடுத்த ஒரே உமா தேட்டர்ல நம்ம அண்ணன் படம் மாமா தான்.
கொடுங்க, அவங்ககிட்ட கொடுங்க. நம்ம பேசணும் முக்கியம் இல்ல, படம் பார்த்து அவங்க பேசட்டும். அவங்களுக்கு எந்த பக்கம் பிடிச்சிருக்குன்னு. கண்டிப்பா அக்கா நான் எடுக்கிறேன்க்கா, நான் கண்டிப்பா எடுக்கிறேன்க்கா.
ஆச்சே, உண்மையிலேயே எனக்கு அழுகவே வந்துருச்சு.
ரொம்ப
ஆமாங்கண்ணே, ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப நன்றிங்கக்கா, ரொம்ப நன்றி.
உங்களோட சேர்ந்து போட்டோ எடுத்தாதான் எங்க ஊர்லயே கூட போய் சொல்லணும்.
சரி சரி கொடுங்க, அங்க அவங்ககிட்ட கொடுங்க. அதான் ஒரு ஃபேமிலி கேட்கறாங்க பாருங்க, அவங்ககிட்ட கொடுங்க.
இது வந்து கண்டிப்பா எல்லாத்துக்குமே தேவைப்படுற படம். ஒய்ஃபை எப்படி மதிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
சந்தோஷம்டா தங்கச்சி,
கண்டிப்பா எங்க ஊர்க்காரன்னு சொல்றது ரொம்ப ரொம்ப நான் பெருமைப்படுறேன்.
ரொம்ப நன்றிடா தங்கச்சி.
ஏன்னா நானும் மதுரைக்காரன் தான்.
சந்தோஷம்டா, சந்தோஷம். நம்ம எல்லாரும் ஒண்ணுடா. உறவுகளுக்கு வந்து ஊரு முக்கியம் இல்லடா. இந்த படத்தை மத்தவங்ககிட்ட போய் சொல்லுங்க, எல்லாத்தையும் வந்து பார்க்க சொல்லுங்க. ரொம்ப நன்றி தங்கச்சிங்களா, அக்கா ரொம்ப நன்றி, அண்ணன் தம்பிகள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.